ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
உலகிற்கே தலைவனாக கருதப்படும் சிவபெருமான் சுடுகாட்டில் காவல் இருப்பவர் என புராணங்கள் சொல்கின்றன. காடுடைய சுடலை பொடிய பூசிய என திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டிருக்கின்றார். பக்தர்களை காக்கும் கடவுள் என போற்றப்படும் சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டிற்கு காவல் இருக்க வேண்டும்? அதே சந்தேகம் பார்வதி தேவிக்கும். உலகில் எத்தனையோ இடங்கள் இருக்கும்போது எதற்காக நீங்கள் சுடுகாட்டில் காவல் இருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு பதிலளித்த சிவபெருமான், ஒவ்வொரு உயிரும் ஆத்மாவும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்ததும் வந்து சேரும் இடம்தான் சுடுகாடு. ஒவ்வொரு ஆத்மாவும் தான் உயிருடன் இருக்கும்போது பல்வேறு விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன. யாரும் உயிருடன் இருக்கும் காலத்தில் உண்மையான அன்புடன் வந்து இறைவனை வேண்டுவதே கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை கொடு, அதை செய், இதை செய் என ஏதோ தேவைக்காகத்தான் இறைவனை தேடுகிறார்கள். அவர்கள் உயிரிழந்த பிறகு அவர்களின் உறவுகள் சிறிது காலம் மட்டுமே அவர்களை நினைத்து கவலைப்படுவார்கள். அதற்கு பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்துக்களை தேடிச் சென்று விடுகிறார்கள். அப்போதுதான் அந்த ஆத்மா உணரும், தான் வாழும் காலத்தில் எதை எதையோ தேடி ஓடினோமே தவிர முக்தியை அடைவதற்கான வழிகளை தேடாமல் போய்விட்டோமே என கலங்கி நிற்கும். தனக்கென யாரும் இல்லையே, இனி தான் என்ன செய்யப் போகிறோம் என அந்த ஆத்மா கலங்கி வேதனைப்படும் போது உலகிற்கு தந்தையாக இருக்கும் நான் அந்த ஆத்மாவிற்கு துணையாக இருப்பேன். தனக்கான ஆறுதலை தேடி அந்த ஆத்மா வேறு எங்கும் தேடி அலைய திரியக்கூடாதே என்பதற்காகத்தான் அதை ஆறுதல் படுத்தி அதற்கு முக்தி அடைவதற்கான நல்வழி காட்டி நற்கதி அடைய செய்வதற்காக ஆன்மாக்களுக்கு துணை நிற்பேன் என்று கூறி சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கின்றேன். ஒவ்வொரு உயிரும் வாழும் காலத்தில் என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அந்த உயிர் வாழும்போது மட்டுமன்றி வாழ்க்கை பிறகும் காத்து அரவணைக்க தாய் உள்ளத்துடன் தந்தையாகி நான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்காகவும் மரணத்திற்கு பிறகு தனிக்கென்று யாரும் இல்லையே என்று தடுமாறும் ஆத்மாக்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக நான் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கின்றேன் என பதிலளித்தார். ஒவ்வொரு உயிரும் தான் வாழுகின்ற காலத்திலேயே இறைவனை முக்தி அடைவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதே சிவபெருமானின் இந்த செயல் உணர்த்தும் உண்மையாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.